ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli tirunelveli மாவட்ட எல்கை, தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஸ்டார்டிங் பிளேஸ் ஆகும். விவி நகர் பக்கத்தில் இட்டமொழி பக்கம்தான். இட்டமொழி வந்து உங்களுக்கு வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூர் போடிய ரோடு, மன்னார்புரம், மன்னார்புரத்துலேருந்து இட்டமொழி போடிய ரோட்டில் ரைட்டில் உள்ள ஏறுனா உங்களுக்கு விவி காலேஜ் போடிய ரோட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. திசையன்விளை தாலுகா வரதாட்டு சொல்லுவாங்க. தேரிக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. தேரிக்காடுன்னு சொன்னாலே மண் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை இங்கே உள்ளவங்க வந்து இதை இந்த மண்ணை வந்து தேரிக்காடு மண் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெட்டுலேயும் நார்மலான ரெட் இல்லை, டார்க் ரெட்டில் இருக்கும். இது குறிப்பிட்ட ஒரு ஏரியா. நீங்கள் கூகுள் மேப்பில் பார்த்தாலே இந்த இடத்த கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளவுக்கு அந்த ரெட்டு வந்து அந்த கூகுள் மேப்லேயும் இருக்கும். அறுபத்தி ஆறு ஏக்கர் இருக்குங்க. அறுபத்தி ஆறு ஏக்கர். ஒரு ஏக்கர் ஏக்கருக்கு இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஏன்னா இது குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும்தான் இருக்கும். ஸோ ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம், ஒரு சென்டோட விலை வெறும் பதினையாயிரம். பஸ் ரோட்டில் இருக்குதுங்க. பஸ் ரோட்டில் இந்த தேரிக்காடு மண்ணுன்னு சொல்லக்கூடிய இந்த மண் எல்லா இடமும் உங்களுக்கு அமையாது. உங்களுக்கு விஷயம் தெரிஞ்ச ஆளுக்கு தெரியும். இந்த மண் வந்து எல்லா இடமும் உங்களுக்கு அமைஞ்சு கிடைக்கவே கிடைக்காது. குறிப்பிட்ட ஒரு சில இடத்துல அந்த கூகுளில் மேப்பில் கிளியராக பார்த்தா அந்த இது கேமரா லைட்டிங் மாறும்போதாக்கும் அந்த கலர் வித்தியாசம் ஆகுது. ஒரிஜினாலிட்டி கலர் நல்ல டார்க், இதான் இதான் ஒரிஜினாலிட்டி மண் மண்ணோட கலர். அந்த மண் லைட்டாக மாறு பார்த்தீங்களா, அது கேமரா வந்து திருப்பும்போது அப்படி மாறுதே தவிர மண்ணோட ஒரிஜினாலிட்டி கலர் வந்து இதுதான், இந்த மாதிரி ரெட்டு தான். இது தமிழ்நாட்டுக்குள்ளுக்க பார்த்த பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சில இடத்துல தான் இந்த மாதிரி அமைஞ்சிருக்குது தேரிக்காடு மண். கையெழுத்து வந்துங்க இதில் சுமாராக அறுபத்தி ஆறு ஏக்கராக இருந்தாலும் கையெழுத்து வந்து ஒரு ஏழு எட்டு கையெழுத்து வரும்னு சொல்கிறாங்க. ஒரே ஆளுக்கு பதினாறு ஏக்கர், ஐந்து ஏக்கர், மூணு ஏக்கர். ஃப்ரண்டேஜ் வந்து அதிக விலை கொடுத்து, ஏன்னா அந்த இடத்துல ரோடு முகப்பு எல்லாமே வந்து இருபத்தஞ்சி லட்சம் ஒரு ஏக்கருக்கு, முப்பது லட்சம் வரைக்கும் போகுது. அந்த மாதிரி அவங்க வாங்கி பேக்குமாக பேக்கு போகும்போது விலை குறையும், பாதை இல்லைன்னு அந்த மாதிரி வாங்கி ஆவரேஜ் ரேட்டு போட்டு தான் அவங்க வந்து இப்போ பேசியிருக்காங்க. அதுவும் ரொம்ப குறைவு. ஏன்னா உங்களுக்கு இந்த ஏழு எட்டு பேர் பத்து பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்கணும் அட்வான்ஸ். அப்படி ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து அமௌண்ட் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிற இருந்ததுனால கொஞ்சம் சீக்கிரமாக இதை வந்து முடிக்கணும் அப்படிங்கிற முறையில் தான் உங்களுக்கு இவ்வளவு விலை குறைவாக கொண்டு வந்திருக்காங்க. அதனால் விலையெல்லாம் ரொம்ப இதில் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் தேவையானால் கால் பண்ணலாம். இது வந்து ஒரே ஒருத்தங்க கையில் எடுத்து வச்சுருக்காங்க. Okay, thank you.